பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 1, இறை வார்த்தை 43. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, தாய் திருச்சபை நிலைத்திருந்து அனுதினமும் அயராது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திருப்பலியிலே பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாக ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தை தரும்படியாகவும், அன்னை மரியாள் உங்களுக்கு பக்க பலனாய் இருந்து இந்த மாதம் முழுவதும் உங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாகவும், ஒவ்வொரு நாளும் அவருடைய மகனிடம் பரிந்து பேசும்படியாகவும் உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அவருடைய தாய் அன்னை மரியாள் வழியாக மன்றாடும் பொழுது இலவசமாக ஆசீர்வாதங்களை எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் மீண்டும் ஒரு மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஒரு புதிய மாதத்திற்குள், ஜெபமாலை மாதத்திற்குள் நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கடந்த நாட்களிலெல்லாம் ஆண்டவர் நம்மை பாதுகாத்திருக்கின்றார், நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார், உடல் உள்ள சுகத்தை அநேக பேருக்கு கொடுத்து ஒவ்வொருவரையும் உயர்த்தி அவர் மேன்மையாக வைத்திருக்கின்றார், வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார், துக்கங்களில் இருந்து ஒரு விடுதலையை கொடுத்திருக்கின்றார், குழப்பத்தில் இருந்து ஒரு மீட்பை கொடுத்திருக்கின்றார். அன்பார்ந்த பிரியமானவர்களே, இந்த நாளிலே அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த மாதத்தின் முதல் நாளிலே அவரை முகமுகமாக தரிசிக்க ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். எனவே நாம் ஆண்டவரோடு இணைந்து இருப்போம். நமது குடும்பங்களில் உள்ள ஒவ்வொருவரையும் அவருடைய பாதத்திற்கு நாம் அழைத்து வருவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் ஜெபமாலை மாதம் என்பதை நாம் அறிவோம். எனவே ஒவ்வொரு நாளும் அதிகமாக ஜெபமாலை சொல்லி ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் குறைந்தது 8 ஜெபமாலை ஒப்பு கொடுப்போம். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு நேரத்தையும் காலத்தையும் கொடுத்திருக்கின்றார். நீங்கள் தகுந்த முறையில் பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உண்மையிலே உங்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்படும். பாருங்கள், இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோமே நற்செய்தி வாசகம்.
எலிசபெத் அம்மாள் ஆண்டவராகிய தாயாக இருக்கக்கூடிய அன்னை மரியாளை குறித்து இவ்வாறு சொல்லுகின்றார். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று அவர் சொல்லுகின்றார். எதற்காக அவர் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும்? அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை குறித்து முன் அறிவிப்பாக தந்தை கடவுள் கபிரியேல் என்று சொல்லக்கூடிய வானதூதரை இளம் பெண்ணாக இருந்த அன்னை மரியாளிடம் அனுப்புகின்றார். அவர் அவருடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு அன்னை மரியாளை தேடி வருகின்றார். அப்பொழுது அன்னை மரியாளுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கின்றார். முதுமையில் இருக்கக்கூடிய எலிசபெத் அம்மாள் இப்பொழுது 6 மாதமாக இருக்கின்றார், கர்ப்பமாக இருக்கின்றார் என்கின்ற ஒரு வெளிப்பாட்டை சொல்லுகின்றார். அன்னை மரியாளுக்கு தெரியும் தன்னுடைய அத்தைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை அவரும் அறிந்திருந்தார். ஆனால் அந்த முதிர்ந்த வயதிலே ஒரு குழந்தை பாக்கியத்தை அவர் பெற்றுக்கொண்டு இருக்கின்றார் என்பதை உணர்ந்த அன்னை மரியாள் அவர் தன்னுடைய சொந்த ஊராகி இருக்கக்கூடிய மரியா புறப்பட்டு யூதேயா நாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அங்கே செக்கேரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத் அம்மாளை வாழ்த்தினார். அப்பொழுதுதான் எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறார்கள், கடவுளுடைய தாய் என்னிடம் வர நான் என்ன பாக்கியம் செய்தேனோ என்று. அன்பார்ந்தவர்களே, அதே தாய், அதே அன்னை மரியாள் நமக்காக ஒவ்வொரு நாளும் அவருடைய மகனிடம் பரிந்து பேசக்கூடிய தாய் உங்களை தேடி வந்திருக்கின்றார். இந்த நாளிலே, மாதத்தின் முதல் நாளிலே நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லி அன்னை மரியாளை உங்களுடைய குடும்பத்திற்குள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்கள்? ஏனென்றால் அன்னை மரியாள் மனித குலத்திற்கு மீட்பை கொண்டு வந்த ஒரு பாத்திரமாக இருக்கின்றார். தூய்மையையும் நேர்மையையும் அவர் கீழ்ப்படிதலையும் அவர் பெற்றிருந்தார் தந்தை கடவுளிடம் இருந்து. எனவேதான் தந்தை கடவுள் வானதூதர் கொண்டு சென்ற அந்த செய்தியை அப்படியே அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டார். தன் தந்தை கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். பிரியமானவர்களே, நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கின்றோம்? அநேக பேர் என்னிடம் கேட்பது உண்டு, ஃபாதர், திருமணமாகி 5 வருடமாகிவிட்டது, 10 வருடமாகிவிட்டது, 15 வருடமாகிவிட்டது, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் ஜெபியுங்கள் என்று என்னிடம் கேட்பது உண்டு. பிரியமானவர்களே, நீங்கள் ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து அன்னை மரியாளுடைய உதவியை நாடி நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து சிறு வயதில் இருந்து இந்த நாள் வரை நீங்கள் செய்த அனைத்து அசுத்தமான காரியங்களையும் எழுதி எடுத்துக்கொண்டு ஒரு குருவானவரை பார்த்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யும் பொழுது, கடவுளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து தியானம் செய்யும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைகளை உள்ளத்தில் சுமக்கும் பொழுது உங்களுடைய கர்ப்பம் ஆசீர்வதிக்கப்படும். மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கலாம், ஆண்டவர் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார். எனவேதான் இந்த நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, என்னுடைய பாடுகளை நீ தியானம் செய்து கொள், என்னுடைய பிறப்பின் நிகழ்ச்சிகளை நீ தியானம் செய்து கொள், என்னுடைய பணி வாழ்வை தியானம் செய்து கொள், என்னுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நீ தியானம் செய்து கொள் என்று அவர் உங்களை அழைக்கின்றார். எப்படி தியானம் செய்யலாம்? ஜெபமாலையின் வழியாக நாம் தியானம் செய்யலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் ஜெபமாலையை சொல்லி சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நமக்கு மீட்பு உண்டு. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுவார். திருத்தூதர் பணிகள் 1வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டு இருந்தார்கள். யார்? ஆண்டவருடைய சீடர்களும் அன்னை மரியாளும் அவர்களோடு சேர்ந்து இருந்த ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த இறை வாக்கினர்களும் தூதர்களும் சேர்ந்து இருந்து அங்கே ஜெபம் செய்து கொண்டு இருந்தார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்தில் தான் அந்த இடம் அசைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பலனாய் இறங்கியது. 120 பேர் மேலும் இறங்கியது. அங்கே அன்னை மரியாள் இருந்தார். ஏனென்றால் அவர் பரிசுத்த ஆவியின் அனுபவத்தை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமக்கும் பொழுது பெற்று இருந்தார். வான தூதர் அவரிடம் வந்து சொன்னார், கடவுளால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, பரிசுத்த ஆவியானவர் உம்மீது வந்து நிழலிடும் என்று சொல்லி அந்த நேரத்திலே கற்பம் தரித்த நேரத்திலே அந்த பரிசுத்த ஆவியானவர் அவரில் குடிகொண்டு இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, அதே பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசி பெற்றுக் கொடுத்து இருக்கிறார் அல்லவா? எனவே நாம் தொடர்ந்து அன்னை மரியாளுடைய துணையை வேண்டும் பொழுது தொடர்ந்து அன்னை மரியாளிடம் செபிக்கக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே அன்னை மரியாளுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எனவே நாம் ஜெபமாலை சொல்வோம். குடும்பமாக அமர்ந்து நாம் படுக்கை அறைக்கு செல்வதற்கு முன்பாக வீட்டிலே ஜெபமாலை பக்தியை அதிகரிப்போம். பிள்ளைகளுக்கு ஜெபமாலையை பற்றி சொல்லிக் கொடுப்போம். பிள்ளைகளுக்கு ஆண்டவருடைய நட்புறவை சொல்லிக் கொடுப்போம். குழந்தைகளுக்கு ஆண்டவருடைய ஜெபங்களை கற்றுக் கொடுப்போம். இறை வார்த்தைகளை கற்றுக் கொடுப்போம். அனைவரும் ஒன்றாக இருந்து அன்னை மரியாளுடைய தலைமையில் ஒன்றாக இருந்து ஜெபித்ததை போல நீங்களும் ஜெபித்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்திலே ஒரு அற்புதம் நடக்கும். திருவெளிப்பாடு 12வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். நிலா அவருடைய காலடியில் இருந்தது. அவர் 12 விண்மீன்களை தலை மீது சூடியிருந்தார். ஹல்லேலூயா. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாளுடைய அந்த ஒரு அருமையான வெளிப்படுத்துதலை சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் இரண்டாவது வருகையின் போது அன்னை மரியாளும் தன்னுடைய மகனோடு கடந்து வருவார். எவ்வாறு அன்னை மரியாள் உலகத்தின் மீட்பராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்தாரோ அதே போல் நம்மை மீட்டு விண்ணகத்திற்கு அழைத்து செல்ல அன்னை மரியாள் நம்மளை தேடி வருவார்கள். எனவே இந்த மாதத்தை தகுந்த முறையில் நாம் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னை மரியாளோடு நாம் கைகோர்த்து நடப்போம். அன்னை மரியாளை தேடி செல்லக்கூடிய பிள்ளைகள் யாருமே கைவிடப்பட்டதாக கிடையாது. அவரை நம்பி சென்று ஜெபித்த பிள்ளைகளுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றார். எனவேதான் அவருடைய பெயரிலே கோடிக்கணக்கான கோயில்கள் தாங்கி இருக்கின்றன. அவருடைய பெயரிலே பெயரிடப்பட்டு இருக்கின்றன. இந்தியாவிலே பாருங்கள், எத்தனை திருத்தலம் பேராலயங்கள் அன்னை மரியாளுடைய பெயரில் இருக்கின்றன. அங்கு சென்றவர்கள் எல்லோருமே அற்புதங்களை பெற்று இருக்கிறார்கள். எனவே இந்த நாளிலே நீங்கள் உங்களையே வெறுமையாக்கி குடும்பமாக போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஜெபமாலை பக்தியில் நீங்கள் வளருங்கள். அன்னை மரியாளுடைய பாதுகாப்பு உங்களோடு கூட இருக்கும். எனவே சில மணித்துளிகள் கண்களை மூடி நமது நடுவில் உயிருள்ள தெய்வமாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. கடந்த மாதத்திலே எங்களை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலே புதிய ஆற்றலோடும் புதிய உள்ளத்தோடும் தூய உள்ளத்தோடும் உண்மையான நெஞ்சோடும் பரிசுத்தத்தோடும் உம்மை தேட நீர் எங்களுக்கு ஒரு பாக்கியத்தை அதிகாலையிலே கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட தகப்பனே, ஆயிரக்கணக்கான மக்களை உமது பாதத்தில் அழைத்து வந்திருக்கின்றீரே, அவர்களோடு இணைந்து உம்மை மகிமைப்படுத்த, உம்மிடம் ஜெபிக்க இந்த அருமையான வாழ்க்கையை எனக்கும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நற்கருணை நாதரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோர்வை எடுத்து மாற்றிடுவீராக, ஆன்மீக குறைபாடை எடுத்து மாற்றிடுவீராக, உமது தாயினுடைய உதவியை தேடக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாள் முதல் யார் யாரெல்லாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே உமது மாட்சிமையும் மகிமையும் பெற்றுக் கொள்வார்களாக. உமது தாயின் வழியாக அற்புதங்களை செய்திடுவீராக. உமது தாயினுடைய உதவியை நம்பி வந்திருக்கிறார்களே, இந்த மாதத்தை திருச்சபை ஜெபமாலை மாதமாக கொடுத்திருக்கின்றது. அன்பார்ந்த இயேசு சுவாமி, எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பலப்படுத்தும். உமது மாட்சிமை உமது தாயின் வழியாக ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நிறைவேற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. புதிய மாதத்தை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். எனவே ஒருமனப்பட்டு அவருடைய வார்த்தையை கேட்ட நாம் அவருடைய தாயினுடைய உதவியை ஜெபமாலையின் வழியாக நாம் தேடுவோம். உண்மையிலே நம்முடைய குடும்பம் பாதுகாக்கப்படும். இப்பொழுது தலை வணங்கி நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.